மத்தேயு ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள். ஆம், உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இப்போ நல்லா ஆண்டவருக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஒரு வாழ்க்கையில உங்க சுற்றி இருக்கிற சூழ்நிலாம் பார்த்து அது சரியில்லை இது சரியில்லைன்னு எல்லாவற்றையும் குற்றப்படுத்தி கொண்டு குற்றவாளி ஆக்கிட்டே இருப்பீங்கன்னா திடீர்னு உங்க உள்ள உங்களையே உணர்த்தும். எத்தனை காரியங்களை கடந்து வந்திருக்கீங்க, எவ்வளவு தூரமாய் தேவனை மறந்த ஒரு வாழ்க்கையில தான் இருந்திருக்கீங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை அறிந்தும் தூரம் போன சூழ்நிலைகள் எத்தனை உண்டு. கண் போன போக்கிலும் மனம் போன போக்கிலும் கால் போன போக்கிலும் போன காலங்கள் எத்தனை உண்டு. அத்தனை காலத்திலும் கர்த்தர் பொறுமையாயிருந்து உங்களை அவருடைய மன்னிப்பினால் மன்னித்து இரக்கத்தினால் சிநேகித்து அணைத்தாரே. உங்களுடைய கண்களுக்கு முன்னாடி நடக்கிற சில காரியங்களை நீங்கள் குற்றமாக தீர்த்து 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 நிரூபிக்கும் போது ஒரு நாள் உங்களுடைய மனசாட்சியிலும் எழும்புகிறது. நீங்களும் எவ்வளவு கடந்து வந்திருக்கீங்கன்னு உங்களை சிந்திச்சு பார்க்கும்போது அதுல அதுல வருகிறது இந்த நினைவுகள், ஐயோ இப்படி இருக்கே அப்படின்னு. அதை ஆகவேதான் சொல்லுகிறது, நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள். ஆமாங்க, தீர்ப்பு சொல்லாதீங்க. உங்களுடைய அநேக காரியங்கள் இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு அவருடைய பரிசுத்த ரத்தத்தினாலே பாவமன்னிப்பாகிய மீட்பையும் கொடுத்த அந்த நாட்களை நினைத்து பாருங்க. எத்தனையோ குற்றங்கள், குறைகள், எத்தனையோ கபடங்கள், பொல்லாத இருதயங்கள், அக்கிரம செய்கைகள் இருந்த வேளையில நீங்கள் அழுது புலம்பின அந்த காலத்துல இயேசு உங்களை ரட்சிக்க வந்தாரே. உங்களுடைய குற்றங்களிலிருந்து முற்றுமுடியாய் விடுவித்து இவ்வளவாய் சாட்சியாய் மாற்றினாரே. இது மற்றவர்களை குற்றவாளிகளா தீர்க்கிறதுக்கு அவங்களை வைத்திருக்கிறார். அப்படி வராதபடிக்கு நீங்கள் யாரையும் குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள். நியாய தீர்ப்பு கொடுக்காம இருங்க. கர்த்தர்ட்ட ஜெபிங்க. உங்களுடைய முன்னாடி வாழ்க்கையில எத்தனை பேர் நீங்கெல்லாம் ஒண்ணுமே வரமாட்டீங்க, நீங்களாம் எதற்குமே உதவியற்றவங்களா போயிருவீங்கன்னு எத்தனை பேர் நினைச்சிருப்பாங்க. அத்தனை பேர் முன்னாடி உங்களை சாட்சியாய் நிறுத்தி அழகு பார்க்கிற இயேசு கிறிஸ்து அநேகர் முன்னாடி நீங்க நினைக்கிற சில நபர்களையும் சாட்சியாய் நிறுத்த மாட்டாரோ? ஆகவே தீர்ப்பை சொல்வதை நிறுத்திவிட்டு ஜெபியுங்கள். உங்களுடைய குற்றங்கள் எல்லாம் நீக்கப்பட்ட ஒரு நிச்சயமான வாழ்க்கையில நீங்க சந்தோஷமா வாழ முடியும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.